ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் யூனிட் வந்து ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஐடியாவில் முடிச்சு கொடுத்தாங்க, ஒரு ரிவிஷன் போல. இப்போ அதே போல் நம்ம வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா ஃபோர்த் யூனிட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மோட்டிவேஷன் அண்ட் லேர்னிங் அப்படின்றத வந்து நம்மளுக்கு ஃபோர்த் யூனிட்ல வந்து கொடுத்துருக்காங்க டெட் எக்ஸாமை பொறுத்தவரையிலும். ஸோ அதுதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஷார்ட்டாக முக்கியமானதை மட்டும் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால் இதை மட்டும் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, முதல்ல பார்க்கலாம் பாருங்க. மோட்டிவேஷன் பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்தலாம். என்னோட சிலபஸ் நம்மளுக்கு அதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஊக்குவித்தல் எனும் வார்த்தை மூவர் அல்லது மோட்டம் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. ஓகேங்களா? ஸோ ஊக்குவித்தல் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மூவர் அல்லது மோட்டம் அப்படின்ற ஒரு லத்தீன் மொழி சொல்லிலிருந்து தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், பெறப்பட்டிருக்கும். ஒரு உயிரியின் நடத்தையை அதன் இலக்கை நோக்கி செயல்பட வைப்பதும் அடைய காரணமாக அமைவதும் ஊக்கமாகும். ஒரு உயிரியோட நடத்தையை அதனோட ஒரு இலக்கை நிர்ணயிச்சுட்டு அந்த இலக்கை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட வைக்கிறதும் சரி, அதை அடைய காரணமாக அமைவதும் சரி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கம் தான். ஊக்குவித்தல் என்பது ஒரு தொடர் செயல், முடிவுறாதது. ஆமாங்க, ஊக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடரா நிகழக்கூடியது, வாழ்நாள் முழுவதுமே வந்து முடிவுறாமல் நடக்கணும். ஸோ பிறந்ததுலேருந்து இறந்தவர்களும் அந்த ஊக்குவித்தல் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறக்கூடியதாக வந்து இருக்கும். இது உயிர்கள்கிட்ட நிறைய மாறுதலை ஏற்படுத்தும். ஸோ இது யார் சொல்லியிருக்காரு? மாஸ்லோ சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியங்க, இது நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல இருக்கும், அதனால இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஊக்குவித்தல் என்பது ஒரு தொடர் செயல், முடிவுறாதது, மாறக்கூடியது மற்றும் கடினமானது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா மாஸ்லோ தான் வந்து சொல்லியிருப்பாரு. இது நம்ம சிலபஸ் இருக்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஊக்கம் கற்றலுக்கு வருவதே அடிப்படையாகும் மற்றும் ஊக்கம் கற்றலில் ஆர்வத்தை உண்டாக்குகிறது. இது யார் சொல்றாங்கன்னா குரோ மற்றும் குரோ சொல்றாங்க. ஸோ ஊக்கம் வந்து ஒரு கற்றலுக்கு அடிப்படையா இருக்குது, கற்றலை வந்து ஒரு ஆர்வத்தையே வந்து உண்டாக்குதுன்னு சொன்னவர் யாருன்னா குரோ மற்றும் குரோ தான் வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஊக்குவித்தலை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இது லத்தீன் மொழி சொல்லுன்னு பார்த்தோம். ஒரு இலக்கை அடையிறதுக்காக காரணமா இருக்கிறது ஊக்கம்னு பார்த்தோம். இது வந்து ஒரு தொடர் செயல், முடிவுறாம மாறக்கூடியதாகவும் கடினமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்லோ சொல்றாருன்னு பார்த்தோம். கற்றலுக்கு ஒரு வித அடிப்படையாகவும் இருக்குது மற்றும் ஊக்கம் வந்து கற்றலில் ஆர்வத்தை உண்டாக்குதுன்னு சொன்னது வந்து குரோ மற்றும் குரோ. அடுத்து நம்ம பார்க்க போறது மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாடு. ஸோ மாஸ்லோவோட அந்த தேவை கோட்பாடுகள் சொல்லியிருப்பாரு, அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல ஆல்ரெடி எக்ஸாம்ல கேள்விகள் கேட்டிருக்காங்க. இக்கோட்பாடு மாஸ்லோவின் மனித ஊக்கத்தின் கோட்பாடு எனும் புத்தகத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. ஸோ இது ரொம்ப முக்கியங்க. எந்த இந்த கோட்பாடை எதில் முன்மொழிஞ்சிருக்காரு அப்படின்னா மனித ஊக்கத்தின் கோட்பாடு அப்படின்ற அந்த புத்தகத்தில் தான் வந்து இந்த கோட்பாடு வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. ஆப்ரஹாம் மாஸ்லோ ஐந்து வகை அடுக்கு தேவைகளை குறிப்பிட்டார். இங்க பாருங்க, மாஸ்லோ வந்து ஐந்து வகையான அடுக்கு தேவைகள் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அப்புறம் ரூட் தான் வந்து அதை எத்தனையா மாத்திருப்பாரு, ஏழா மாத்திருப்பாரு. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ மாஸ்லோ குறிப்பிட்டது ஐந்து வகையான அடுக்கு தேவைகள் கோட்பாடு. அதுக்கப்புறம் அதை ஏழா மாத்தினவர் தான் வந்து நம்ம ரூட்.
சமுதாய தேவைக்கேற்ப ஊக்குவித்தல் உளவியல் ரீதியாக வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு சொன்னவர் யாருன்னா மாஸ்லோ. ஸோ சமூக தேவைக்கேற்ப தான் என்ன பண்ணுதுங்க, இந்த ஊக்குவித்தல் வந்து ஒரு உளவியல் ரீதியாக வந்து மாறுபாடு அடைஞ்சிருக்கு, சமூக தேவைக்கு பொறுத்து தான் மாறுது அப்படின்ற முக்கியமான வேர்டு இதுதாங்க. அடிப்படை தேவைகளை பொறுத்து தான் வந்து மாறுது அப்படின்றது வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ மாஸ்லோ தான் அதை வந்து குறிப்பிடுறாரு. ஸோ மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் பாருங்க. மாஸ்லோ வந்து படிநிலை தேவைகள் வந்து எப்படி குறிப்பிட்டிருக்காரு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, மொத்தம் வந்து ஏழு. நம்ம முதலே பார்த்தோம், ஐந்து மாஸ்லோ சொல்லியிருப்பார், அதுக்கப்புறம் ஏழா வந்து ரூட் வந்து மாத்திருப்பார் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இதுல இருந்து ஆல்ரெடி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தம் எத்தனைன்னு கேட்கலாம், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுல இந்த சைட்ல கொடுத்துருப்பாங்க பாருங்க, குறைபாட்டு தேவைகள், வளர்ச்சி தேவைகள், அதாவது G needs and D needs அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். இதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மூணு வந்து பார்த்தீங்கன்னா குறைபாட்டு தேவைகள்ல வரக்கூடியதா இருக்கும். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி தேவைகள்ல வரக்கூடியதாக இருக்கும். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாடுகள்ல குறைபாட்டு தேவைகள் எத்தனை அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வளர்ச்சி தேவைகள் எத்தனை அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல இந்த பக்கம் பாருங்க, உயிரியல் தேவைகள். ஓகேங்களா? ஸோ பாதுகாப்பு தேவை, அடிப்படை தேவை, இது எல்லாமே உயிரியல் தேவைகளா கருதப்படுது. இந்த அன்பு உரிமை தேவைகளும் உயிரியல் தேவைகளா நம்ம வந்து சொல்லலாம், அதுவும் தவறு இல்லை, அதை கூட சொல்லலாம். மீதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா சமூக தேவைகள், மீதி எல்லாமே வந்து சமூக தேவைகளா வந்து குறிப்பிடப்படுது. ஸோ இதையும் உங்களுக்கு வந்து கேள்வியா கேட்கலாம். சமூகத்தை உளவியல் தேவைகளா வந்து மாஸ்லோ எத்தனை குறிப்பிடுறாருன்னு கேட்கலாம், உளவியல் தேவைகளா எத்தனை குறிப்பிடுறாருன்னு கேட்கலாம், மொத்த தேவைகள் எத்தனைன்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதெல்லாம் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே வந்து பார்த்துக்கோங்க. அடிப்படை தேவைகள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையான உணவு நீர் சொல்லியிருப்பாரு, அப்புறம் பாதுகாப்பு, அப்புறம் வந்து அந்த அன்பு உரிமை போன்ற தேவைகள் சொல்லியிருப்பாரு, அப்புறம் தன்மதிப்பு தேவைகள், அடி அடைவுக்க தேவைகள், அழகுணர்வு தேவைகள், தன்னிறைவு தேவைகள்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இதுல இந்த தேவைகள்லாம் நிரம்பினாதான் அடுத்தடுத்த தேவைகளை பத்தி யோசிப்பாங்க. ஸோ இந்த தேவைகள்ல அவங்களுக்கு பாதிப்பு இருந்தால் அடுத்த தேவைகளை பத்தி யோசிக்க மாட்டாங்க. அடுத்து பியாஜேவின் அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடு. ஸோ இது எத்தனை பியாஜேவோட அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடு எத்தனை சொல்லியிருக்காருன்னு கேட்கலாம். பியாஜே வந்து நான்கு விதமான கோட்பாடுகளை வந்து சொல்லியிருக்காருங்க. ஸோ அது மட்டும் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எனக்கு கொஸ்டின் கேட்டால் இப்படி கேட்கலான்றதால ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நான்கு கோட்பாடு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலனியக்க நிலை, முன் செயல்பாட்டு நிலை, திட்டமிட்ட செயல்நிலை, முறையான செயல்முறை. ஸோ இந்த நாலு தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒன்று மாற்றி கொடுத்துட்டு கூட என்ன பண்ணலாம், அவங்க வந்து கேட்கலாம். பியாஜேவோட அந்த அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடுடன் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ புலனியக்க நிலை, முன் செயல்பாட்டு நிலை, திட்டமிட்ட செயல்நிலை, அப்புறம் வந்து முறையான செயல்முறை அப்படின்றத வந்து பியாஜே வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இதுல பிறந்ததுல இருந்து ரெண்டு வயது வரைன்றது புலனியக்க நிலை, ரெண்டுல இருந்து ஏழு வயது வரை அப்படின்றது முன் செயல்பாட்டு நிலை, ஏழுல இருந்து பன்னெண்டு வயது அப்படின்றது வந்து திட்டமிட்ட செயல்நிலை, பன்னெண்டு வயதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா முறையான செயல்முறையா வந்து அவர் பிரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ மொத்தம் நாலு, அது நாலு என்னன்றதை பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கற்றல் கோட்பாடுகள். ஸோ கற்றல் கோட்பாடுகளை பொறுத்தவரை நம்மளுக்கு இது மூணு வந்து சிலபஸ்ல இருக்கு. இது ரெண்டும் நீங்க எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு பாக்ஸ்ல அப்படியே மொத்தமா வந்து முடிஞ்சிட்டு இருக்கும். இதை தாழ்ந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் கீழே கொடுத்துருப்பேன். ஸோ முயன்ற தவறி கற்றல் கோட்பாடு. ஓகேங்களா? முயன்ற தவறி கற்றல் கோட்பாடு யாருடையதுனா தாண்டைக்குடையது. இவர் வந்து ஒரு அமெரிக்க நாட்டு அறிஞர். இவர் வந்து பூனையை வைத்து சிக்கலறை சோதனை வந்து செஞ்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதை கூட எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பூனையை வைத்து சிக்கலறை சோதனை செய்தவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க, தாண்டை. அப்போ முயன்ற தவறி கற்றல் யாருடையதுன்னு கேட்பாங்க, அதுவும் தாண்டைக்கு தான். அவர் எந்த நாட்டு அறிஞர்னா அமெரிக்கா நாட்டு அறிஞர். அடுத்து ஆக்க நிலை உறுத்த கோட்பாடு. இது யாருடையதுனா பாவ்லோவுடைய தான் வந்து ஆக்க நிலை உறுத்த கோட்பாடு. இவர் வந்து ஒரு ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து நாய் வைத்து உமிழ்நீர் சோதனை வந்து செய்திருப்பாரு. ஸோ நாயை வச்சு மணி ஓசை அடிச்சு சாப்பாடு கொடுத்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நம்மளுக்கு தெரியும், அது வந்து செஞ்சிருப்பாரு. யாருன்னா ஆக்கநிலை உறுத்தம் வந்து அப்போ பாவ்லோ. நாய் உமிழ்நீர் சோதனைன்னு கேட்டாலும் பாவ்லோ. அடுத்து செயல்படு ஆக்கநிலை உறுத்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணியிருப்பாருன்னா ஸ்கின்னர் தான் வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ இது எலி மற்றும் புறா சோதனை. ஓகேங்களா? ஸோ எலியை வச்சு ஒரு வெளியை வச்சு கருவாடை வச்சு என்ன பண்ணியிருப்பாரு வந்து பண்ணியிருப்பாரு. அப்போ எலி புறா வச்சு சோதனை செய்தவர் யாருன்னா ஸ்கின்னர். செயல்படு ஆக்கநிலை உறுத்தம் அப்படின்னாலும் ஸ்கின்னர். இவரும் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். அடுத்து இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை சேர்ந்தவங்க. உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னா கோக்லர். இவங்க வந்து சுல்தான் அப்படின்ற மனித குரங்கு வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. களக்கோட்பாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குர்த்லெவின். இவர் வந்து ஜெர்மனி. இவரும் வாழ்க்கை வெளி அப்படின்றத அந்த இது வச்சு களக்கோட்பாடு வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இது ரெண்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மொத்தமே நம்ம அப்படியே சோதனைகளை பற்றி ஒரு அப்படியே உங்களுக்கு ஓவராலாக வந்து ஒரு இது கொடுத்துட்டான். இதுல சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம் பாருங்க. தாண்டைக்குரிய கற்றல் விதிகள். ஸோ தாண்டைக்கு வந்து முயன்ற தவறி கற்றல்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த முயன்ற தவறி கற்றல ஒரு மூன்று விதமான விதிகளை சொல்லியிருப்பாரு. ஆயத்த விதி, பயிற்சி அல்லது அலைவெண் விதி, விளைவு விதி அல்லது பரிசு தண்டனை விதி. ஓகேங்களா? இதே கூட கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? தாண்டைக்கின் எந்த விதி பரிசு மற்றும் தண்டனையுடன் தொடர்புடையது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ எந்த விதினா விளைவு விதி. ஓகேங்களா? ஸோ அடுத்து பயிற்சி அலைவெண் விதி என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம். பயிற்சி விதி தான் வந்து அலைவெண் விதின்னு அழைக்கப்படுது. அடுத்து ஆயத்த விதி. அப்போ ஆயத்த விதி, பயிற்சி விதி, அலைவெண் விதி, மூன்று சாரி பயிற்சி விதி, அலைவெண் விதி, விளைவு விதின்னு சொல்லிட்டு மூன்று விதமான விதிகள் வந்து தாண்டைக்கு வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து பாவ்லோக்கின் ஆக்கநிலை உறுத்தமானது தூண்டல் துலங்கல் அடிப்படையில் நடைபெறுகிறது. பாருங்க, பாவ்லோவோட அந்த ஆக்கநிலை உறுத்த கோட்பாடு நம்ம பார்த்திருப்போம். அது தூண்டல் துலங்கல் அடிப்படையா வச்சுதான் வந்து என்ன பண்ணிருப்பார், ஒரு மத்திய நரம்பு மண்டலத்தை அடிப்படையா வச்சுதான் வந்து அவர் வந்து தூண்டிருப்பார். ஏன்னா அந்த மணி அடிச்சதுக்கு அப்புறம் அது உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும். ஒரு தூண்டலுக்கான துலங்களை வச்சுதான் அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அடுத்து ஆக்கநிலை உறுத்த கோட்பாடுகள். பாவ்லோ வந்து பாருங்க ஐந்து விதமான ஐந்து விதமான கோட்பாடுகளை சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியம். எப்படி தாண்டைக்கு மூணுன்னு பார்த்தோமோ பாவ்லோக்கு வந்து ஐந்து சொல்றாரு. ஐந்துன்றதை தெரிஞ்சுங்க, அதே கூட கேள்வியா கேட்கலாம். ஸோ என்னென்னன்றதையும் பாருங்க. உருவாதல் விதி, ஆக்கநிலை விருத்தம் அழிந்து போதல் விதி. ஸோ அழிந்து போறது மறுபடியும் உருவாக்கலாம். பொதுமைப்படுத்துதல் விதி, அப்புறம் வேறுபடுத்தி அறிதல் விதி, அப்புறம் இரண்டாம் நிலை ஆக்கநிலை உருத்தம். ஸோ முதல்ல உருவாதல்னா பெல் அடிச்சோன்னா உமிழ்நீர் சுரக்கிறதுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பெல் அடிக்காம விட்டுட்டோம்னா அழிஞ்சு போயிடும். அப்புறம் மறுபடியும் பெல் அடிச்சு அதை உருவாக்கிட்டு, ஓகேங்களா? ஸோ ரெண்டு மூணு பெல்லை நீங்க ஒன்னா அடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப அதுல எது பொதுமைப்படுத்தும் திறமை என்ன பண்ணும், ஒரு கன்ஃபியூஸ் ஆகும். அப்புறம் அதை வேறுபடுத்தி அறிய ஆரம்பிக்கும். ஒரு சவுண்டுக்காகவோ லைட்டு ஏதோ ஒன்று என்ன பண்ணும், வேறுபடுத்தி அறிய ஆரம்பிக்கும். அப்புறம் ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக ஆக்கநிலை உருத்தம் வந்து ஏற்படும். ஸோ இதான் வந்து அவர் சொன்ன ஆக்கநிலை உருத்த விதிகள்.
அடுத்து ஸ்கின்னரின் செயல்பாடு ஆக்கல் நிறுத்த கோட்பாடு கருவிசால் ஆக்கல் நிறுத்தம் என அழைக்கப்படுகிறது. இது எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்கின்னரோட செயல்பாடு ஆக்கல் நிறுத்தம் தான் வந்து கருவிசார் ஆக்கல் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து தனிநபர் சுய உணர்தலுக்கான அல்லது ஆதரவான சூழல் வழங்கப்படும் போது அவர்களின் சிறந்த சுயமாக மாறுவதற்கான உள்ளார்ந்த உந்துதலை கொண்டுள்ளனர் என கூறுவது எந்த கோட்பாடு தானா? மனிதநேய கோட்பாடு தான் வந்து சொல்லியிருக்கும். இது யார் சொல்லியிருப்பாருன்னா கார்ல் ரோஜர்ஸ் தான் சொல்லியிருப்பார். அப்போ ஒரு தனிநபருக்கு நீ ஒரு ஆதரவான ஒரு சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து உள்ளார்ந்த உந்துதல் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார்? கார்ல் ரோஜர்ஸ் சொல்லியிருப்பார். அதுதான் மனிதநேய கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த யூனிட்ல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேகமாக ரிவிஷன் பண்ணா போல இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. Thank you guys.